மட்டக்களப்பு கண்டியனாறு அடைச்சகல் ஆகிய குளங்களை புனரமைக்குமாறும் வருடா வருடம் ஒதுக்கப்படும் மூவாயிரம் கோடி ரூபாவிற்கு நிரந்தரமாக விவசாய வாய்க்கால்களை புனரமைக்குமாறு அரசாங்கம் மற்றும் விவசாய திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்து விவசாயிகள் இன்று வவுணதீவு பிரதேச செயலகத்தின் முன்னால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரதேச விவசாயிகள் அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்ததை அடுத்து இன்று காலை வவுணதீவு பிரதேச செயலகத்திற்கு முன்னால் விவசாயிகள் ஒன்று திரண்டனர். இதனையடுத்து மாகாண நீர்ப்பாசன திணைக்களமே வெளிப்படையாக வேலைகளை செய், கண்டியனாறு திட்டம் கைவிடப்பட்டதா, அரசாங்கத்தின் நிதியினை பசலை மானியம் நஷ்டஈடு என விரயம் செய்யவா அரசு அதிகாரிகள், ஏன் எமது இளைஞர் யுவதிகள் வெளிநாடு செல்ல வேண்டும், மாகாண நீர்ப்பாசன திணைக்களமே உப்பாற்றில் வீணாக செல்லும் நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்த திட்டங்களை தீட்டு, ஆயிரத்தி அறுநூறு ஏக்கர் விவசாய காணி நாலாயிரம் ஏக்கர் மேட்டு காணிகளுக்கு நீர் வழங்குவதற்கு ஏன் தயக்கம், விவசாயிகளை பிரித்தாளும் தந்திரம் வேண்டும், அரசாங்க அதிபரின் அராஜகம் ஒழிக, பிரதேச அபிவிருத்தியின் நிலை என்ன பிரதேச செயலாளரே, மாவட்டத்தில் வெள்ள நிவாரணம் வழங்குவதே அதிகாரிகளின் கடமையா, விவசாயியே விழித்தெழுங்கள் போன்ற வாசகங்கள் ஏந்தியவாறு சுமார் ஒரு மணித்தியாலம் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பின்னர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதன்போது விவசாயிகள் இவ்வாறு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர்.
கிழக்கு மாகாணத்தில் பதினாறாயிரம் ஏக்கர் ஒரே தரையாக கண்டியனாறு அடைச்சகல் உன்னிச்சையிலிருந்து ஒரே தரையாக பதினாறாயிரம் ஏக்கர் மானாவாரி காணி மட்டும், எது நீர்ப்பாசனமும் அந்த பதினாறாயிரம் ஏக்கருக்கு கிடைக்கல இதுவரைக்கும். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கிளியர் ஆகின காலத்திலிருந்து இதுவரைக்கும் நாங்கள் அறிவித்து வரோம். அரசாங்கத்தில் இருந்து எத்தனை ஜிஏ இருந்தாங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம், எத்தனை பொறியியலாளர் இருந்தாங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம், இருந்த எம்பிமாருக்கு அவ்வளவு பேருக்கும் தெரியப்படுத்தியிருக்கோம். இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்கலை. அதுக்கு தண்ணி தாரதாக இருந்தால் ஒரே ஒரு இடம் இருக்குது கண்டியனாறு என்ற இடத்துல, அதுக்கு நூற்றி முப்பது ஏக்கர் காணி உள்வாங்கப்படணும். அரசாங்கம் உள்வாங்கினா இந்த பதினாறாயிரம் ஏக்கருக்கும் கந்தளாய் குளம் மாதிரி ஒரு குளம் ஒன்று கட்டப்படும். உப்பாத்திலிருந்து க குளம் கட்ட போகிற இடம் முப்பத்தஞ்சு அடி உயரத்துக்கு கீழே இருக்குது கண்டிய இந்த இது உப்பாறு. அதில் குளத்தை கட்டினா எங்களுக்கு எந்த தடலும் இல்லாமல் இந்த இருபதினாயிரம் ஏக்கர் இந்த நாலாயிரம் ஏக்கர் மேட்டுக்காணிக்கும் பாயும் தண்ணி. எங்களுக்கு இந்த பதினாறாயிரம் ஏக்கருக்கு நீங்கள் தண்ணியை தந்தால் எங்களுக்கு தேவையான அளவு மா மட்டக்களப்பு மாவட்டத்தில் தன்னிறைவு காணக்கூடிய ஒரு அரிசி உற்பத்தி உண்டாகும்.
எமது மாவட்டத்தில் ஒவ்வொரு வருடமும் மா மாரிகாலத்தில் வந்து வெள்ளங்கள் வந்து மிக மோசமாக பாதிக்கப்பட்டு விவசாயிகளும் பொதுமக்களும் மிக மோசமாக பாதிக்கப்படுறாங்க.
இதெல்லாம் கொஞ்சம் வந்துட்டு வாங்க.
இந்த வெள்ளத்தால் கிட்டத்தட்ட மாவட்டத்துக்கு மூவாயிரம் கோடி ரூபாய் வருடந்தோறும் நட்டம் ஏற்படுது. உரம் பசல மானியம் வழங்குறாங்க, நட்டஈடு வழங்குறாங்க, இதை விட முறிவு கட்டுறது, பாதைகள் அமைக்கிறது, என்று சொல்லி மூவாயிரம் கோடி ரூபாய் ஒவ்வொரு வருடமும் மாவட்டத்திலிருந்து வீணாக போய் கொண்டிருக்கிறது. இந்த வீணாக போகிற காசை வீணாக்காமல் இதை விட எங்களுக்கு இன்னும் நாற்பதாயிரம் ஏக்கர் மேலதிகமாக நிச்சயம் செய்யக்கூடிய திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லி தான் நாங்கள் இந்த அதிகாரிகள்கிட்ட கிட்டத்தட்ட இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக கேட்டுக்கொண்டு வரோம். இந்த அதிகாரிகள் குறிப்பாக எங்களோட அரசாங்க அதிபரோ எங்களோட மாகாண நீர்ப்பாசன திணைக்களமோ இந்த விடயத்தில் எள்ளளவு கூட கணக்கெடுக்காமல் தொடர்ச்சியாக எங்களுக்கு நிவாரணம் வழங்குறதுலையும் நட்டேடு வழங்குறதுலையும் தான் கவனம் செலுத்துகிறாங்களே தவிர எந்த ஒரு அபிவிருத்தி தொடர்பான நிரந்தர அபிவிருத்தி இவங்களோட மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும், இந்த இருபத்தஞ்சி வருஷ காலத்தில் மட்டக்களப்பில் ஏதாவது ஒரு நிரந்தர அபிவிருத்தி விவசாயத்துறை சார்பாக செஞ்சுருக்கிறாங்களா? ஒரு குளம் செஞ்சுருக்கிறாங்களா? ஒரு வாய்க்கால் செஞ்சுருக்கிறாங்களா? ஒரு ஆறு செஞ்சுருக்கிறாங்களா? ஒன்றுமே கிடையாது. எந்த நாளும் பெச் போடுற வேலை செய்கிறது, அடுத்த மழைக்கு அழியும், புற அடுத்த வருஷம் செய்கிறது. இது இந்த வேலைங்களுக்கு வேணாம். நிரந்தரமாக எங்களுக்கு இந்த கண்டியநாத்து குளத்தை செஞ்சு தர சொல்லுங்க. இருபதாயிரம் ஏக்கர் மேலதிகமாக செய்வப்படலாம். அதே போல் இங்கே சேதமடைகிற இருபதாயிரம் ஏக்கரை இந்த சேதத்தை இல்லாமாக்கலாம். இந்த மூவாயிரம் கோடியையும் நட்டம் இல்லாமாக்கி இந்த மாவட்டத்தை ஒரு அபிவிருத்தியான இந்த மாவட்டமாக, ஏனைய மாவட்டங்களுக்கு இணையான மாவட்டமாக இந்த மாவட்டத்தை அபிவிருத்தி செய்யலாம்.
உன்னிச்சை குளம் அது ஏதோ ஒரு காரணத்தினால் பாய்ச்சல், வடிச்சல், மழை தண்ணி எல்லாம் ஒரே சணலில் வெளியாக்கப்படுகிறது. இந்த சணலால் வெளியாகிற தண்ணி உண்மையில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் செய்யப்படுற உச்சக்கட்ட நெல் நெல் விளைச்சல் விளைகிற காணியை நாசமாக்குகின்றது. இதை மாறி மாறி வந்த பொறியியலாளர்கள், அதற்கு மேலாக டிரெக்டர்மார் ஒரு யாராவது இதை ரிசர்ச் பண்ணி இந்த தண்ணியை மேல்வான் மூலமாக வெளி வெளியேற்றுவதற்கு தவறிவிட்டு அது இயற்கை இயற்கை என்ற குற்றச்சாட்டில் ஒவ்வொரு வருடங்களும் இவ்வாறான தண்ணியை மேலதிகமாக வெள்ளம் வரும்போது அந்த தண்ணியை திறக்கின்றார்கள். தண்ணி திறக்கும்போது அந்த வேளாண்மை எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, விதைச்ச பயிராக இருந்தாலும் சரி, குடலை பயிராக இருந்தாலும் சரி, அறுவடை செய்யும் நிலையில் இருந்தாலும் சரி, முற்று முழுதாக சேதம் ஏற்படும் போது இந்த ஏழை விவசாயிகளுக்குத்தான் பாதிப்பை கொடுக்கின்றது. மகோயாவில் ஊடாக பதுளை ஊடாக வரும் தண்ணி மழை பெஞ்சவுடன் உன்னிச்ச குளத்துக்கு வந்து உன்னிச்ச குளத்தின் வடிச்சலால் செல்லாமல் பாய்ச்சலுக்குள்ளாலேயே எங்களது வயல் நிலங்களை வந்து சேருகின்றது. இதை நாங்கள் பல தடவைகள் கூறியதும் போதும் இதற்கு முன்னர் இருந்த மோகன்ராஜ் டிடி அவர்கள் கூறினார்கள், இந்த தண்ணியை திறந்தால் எவ்வாறு கடலுக்கு செல்லும் என்று. உண்மையில் தொண்ணூற்றி ஏழு அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள உன்னிச்ச குளத்திலிருந்து வடிச்சல் எதனால் தண்ணி செல்லுவதென்று கேட்கும் டிடிமார் எங்கள் மத்தியில் இருக்கும் மட்டும் நாங்கள் இந்த தொழிலை செவ்வனே செய்து நயமெடுப்பது என்பது கஷ்டமான சூழல்.